வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்கள் கௌஷி. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் சுகமான வேண்டிக்கொண்டு இந்த வீடியோவை தொடங்குறேன். இன்றைக்கு ஒரு முருக்கங்காய் குழம்பு தான். அதுவும் Frozen முருக்கங்காய் வாங்கினேன் நான் இங்கே தமிழ் கடைக்கு போன இடத்துல. அந்த முருக்கங்காயை தான் இன்றைக்கு குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கும் பலாக்கொட்டை போட்டு குழம்பு வைக்க போகிறோம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் இது ஃபஸ்ட் டைம் தான் Frozen முருக்கங்காய் வாங்கி குழம்பு வைக்கிறது. எப்படி இருக்குமோ என்னமோ தெரியல. அன்றைக்கி சாம்பாரில் போட்டு நான் கொஞ்சம் ஓகே தான் இருந்தது. நான் குழம்பா தனியாக வைக்கையில் இன்றைக்கி குழம்பு வைப்போம்னு சொல்லி வலிக்கிட்டுட்டேன். அதுக்கு ஒரு வெங்காயம், பூடு, பச்சை மிளகாய், 2 தக்காளி பழம், முருக்கங்காய், புளி எல்லாம் ஊற வச்சிருந்தேன். இது அதோடு சேர்த்து போஞ்சி வெள்ளைக்கறி வைக்க போகிறேன். போஞ்சி வெள்ளைக்கறிக்கு கேரட்டும் போஞ்சியும் சின்ன சின்ன வெட்டி தண்ணியில் வெங்காயம், பச்சை மிளகாய், பூடு எல்லாம் போட்டு அவிய வச்சேன் நான். பிறகு முருக்கங்காய் குழம்பு செய்கிறதுக்காக வழமை போல் நல்லெண்ணெய் விட்டு வெந்தயம், கடுகு, பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், பூடு செஞ்சு வெட்டி கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிக்க போடுறேன். வழமமாய் குழம்பு தான் முருக்கங்காய் குழம்பு. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் முருக்கங்காய் குழம்பு. புட்டோட சாப்பிடவும் ரொம்ப நல்லா இருக்கும். நான் இன்றைக்கு வெள்ளிக்கிழமைன்றபடியாக முருக்கங்காய் குழம்பும் வச்சு இது பால் கறியும் வெள்ளைக்கறியும் வைப்போம்னு சொல்லித்தான் முருக்கங்காய் குழம்பு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கு எங்கட படி ஸ்டெப்ஸ் அடிக்க இன்றைக்கு அன்றைக்கு போனாங்களோ, நான் ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன். எங்களோட படிக்கு ஹாபட் அடிக்கிறதுக்கு ஹாபட் போய் செலக்ட் பண்ணுறதுக்கு போகிறோம்னு சொல்லிண்டு மரூன் கலர் ஹாபட் செலக்ட் பண்ணி வச்சுட்டு வந்தேன் சொல்லி அந்த வீடியோ பார்க்காதவ நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தாரேன், போய் பாருங்க. இப்போ வெங்காயம் மிளகாய் எல்லாம் வதக்கிட்டேன். வதக்கின பிறகு முருக்கங்காயையும் இது பலாக்கொட்டையையும் போட்டு அப்படி அதையும் வதக்கி போட்டு தக்காளி பழம் போட்டு நல்லா வதக்கி தான் குழம்பு வைக்க போகிறேன். நான் அவங்க வர்றதுக்குள்ளேயே ஸ்டெப்ஸ் அடிக்க வர்றதுக்குள்ளேயே குழம்பு வைப்போம் என்று சொல்லித்தான் வலிக்கிட்டேன். நான் அகலியனையும் இவர் ஸ்கூல் கூட்ட போயிட்டாரு. எங்கட குழம்பு கொஞ்சம் வாசமாக இருக்கும் வீடு முழுக்க. அப்போ வர்றவைக்கு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்குமோ தெரியல, டக்குன்னு குழம்பு வைப்போம்னு தான் வலிக்கிட்டான். அதுக்குள்ளேயே அவை வந்துட்டு நம்ம அவை 11 மணிக்கும் 1 மணிக்கும் உள்ள வருவினம்னு சொல்லி என்ன செந்தில் சொன்னவர். ஆனால் 11:30 ஆகியும் வர இல்லை. அப்போ செந்தில் அகலினை கூட்ட போயிட்டாரு. அப்போ நானும் இங்கால குழம்பு வைக்க வலிக்கிட்டுட்டேன். இப்போ நான் பாருங்க எல்லாத்தையும் வதக்கி தக்காளி பழமும் போட்டு வதக்கிட்டேன். வதக்கி போட்டு தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள் போட்டு அதுக்கு தேவையான அளவு வெண்டிக்காய், இந்த வெண்டிக்காய் வெண்டிக்காய் வருகுதுங்கோ, முருக்கங்காயும் பிலாக்கொட்டையும் அவியோணுமன்றத்துக்காக ஒரு கப் தண்ணியும் விட்டு அப்படியே மூடி விட்டேன். நான் மூடி விட்டு தண்ணியை விட்டு மூடி வைக்க கதவு டொம் டொம்னு சத்தம் கடிச்சு என்னடான்னு பார்த்தா காபட் அடிக்க வந்துட்டினம். பாருங்க, எங்கட முதல் காபட் இப்படித்தான் இருந்தது. பர்பிள் கலர் தான் இது. இது அடிச்சு ஒரு 5 வருஷம் ஆச்சு. இது 5 வருஷம் ஆனா கொஞ்சம் ஆணியல் காலில் குத்த வலிக்கிட்டுது. அப்போ அதை தான் இன்றைக்கு இதை புதுசாக அடிப்போம்னு சொல்லி என்று வெளிக்கிட்டுட்டேன். அவைகளுக்கு நான் கதவை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அவை அடிக்கட்டும்னு சொல்லி நான் இங்கால போஞ்சியும் கேரட்டும் அவிய வச்சுனானோ அதுக்கும் உப்பு மஞ்சள் தூள் பால் எல்லாம் விட்டுட்டு அதை ஒரு பக்கம் பார்த்துட்டு இங்கால குழம்புக்கும் ஆல்ரெடி நான் உப்பு போடாமல் தான் கொதிக்க வச்சேன். நான் அப்போ உப்பையும் போட்டு பழப்புளி தான் விட போகிறேன். இன்றைக்கு நான் தேங்காய் பால் என்னுடைய வீட்டில் இல்லை, அதனால் தேங்காய் பால் விட இல்லை. ஆனால் தேங்காய் பால் விடாட்டியும் கறி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் இருக்கிறவ தேங்காய் பால் விடுங்க கறிக்கு. நீங்கள் அதில் கப்பி பாலையும் விட்டு அதுக்கு பிறகு முதல் பாலம் விட்டு கறியை இறக்கலாம். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது தேங்காய் பால் இல்லாமல் வச்ச குழம்பும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது முருங்கக்காய் குழம்பு நான் நிறைய நாள் வச்சு இன்றைக்கு வெள்ளிக்கிழமைன்றபடியாக தான் வைக்க வழி கிட்டிட்டேன். அங்கால ஹாப்பெட்டு மடித்து முடிச்சிட்டினேன்.
பாப்போம் அடிச்சத்தை பாப்போம் பாப்போம் பாப்போம். Agalyan பாப்போம். It's nice. Oh my God. Wow, red same colour தான். சோஃபாங்கிற இதெல்லாம் சேம் கலராக தான் இருக்கு. அவங்களுடைய அப்பாவும் மகனும் க்ளீன் பண்ணினோம். நடக்கவே சாஃப்டாக இருக்குது, நடக்கவே சாஃப்ட். மெரூன் கலர், நல்ல ஒரு மெரூன் கலர்.
அவங்க படிக்க அடிச்சிட்டு போன பிறகு நான் ஒரு 2-3 தடவை ஏறி இறங்கிட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சுதுங்க. நல்லா சாஃப்டாயும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் அப்படியே சாப்பிட வலிக்கிட்டுட்டோம். முருங்கங்காய் குழம்பும் போஞ்சி வெள்ளைக்கறியும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை மறக்காம உங்களோட கமெண்ட் பாக்ஸில் தாங்க. நான் உங்கள் கௌஷி. Thank you all. இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் தாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. Thank you. Bye bye.